நான்கு வழிச்சாலை பணிகள் முடியும் முன்பே வத்தலகுண்டு அருகே லட்சுமிபுரம் சுங்கச்சாவடியில் கட்டணம் வசூலிப்பதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கிராம மக்கள் போராட்டம் நடத்தினர். சுங்கச்சாவடியில் இருந்த உபகரணங்களை அவர்கள் அடித்து நொறுக்கியது பரபரப்பை ஏற்படுத்தியது.
திண்டுக்கல்லிலிருந்து குமுளி வரையிலான நான்கு வழி தேசிய நெடுஞ்சாலை திட்டம் கடந்த இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டு தொடங்கப்பட்டது. தற்போது இத்திட்டத்தில் இரண்டு வழிச்சாலைகள் மட்டும் அமைக்கப்பட்டு செயல்பாட்டில் உள்ளது. நான்கு வழிச்சாலை திட்டப் பணிகளை முழுமையாக முடிக்காத நிலையில் இரு வழிச்சாலையில் வத்தலக்குண்டு அருகே லட்சுமிபுரம் பகுதியில் தேசிய நெடுஞ்சாலை ஆணையம் சார்பில் இன்று சுங்கச்சாவடி திறக்கப்படவிருப்பதாக தகவல் வெளியானது. இதனால் கோபமடைந்த லட்சுமிபுரம் மற்றும் சுற்றுவட்டார கிராம மக்கள் சுங்கச்சாவடி முன்பு திரண்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது சிலர் சுங்கச்சாவடியில் இருந்த உபகரணங்களை அடித்து நொறுக்கினர். நான்கு வழிச்சாலை பணிகளை முழுமையாக முடிக்காமல் சுங்க கட்டணம் வசூலிக்க கூடாது என லட்சுமிபுரம் சுற்றுவட்டார மக்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
நான்கு வழிச்சாலைன்றது வந்து எங்க இப்போ திண்டுக்கல் டு குமுளி நான்கு வழிச்சாலையை தான் இந்த திட்டம் அறிவிச்சது. ஆனால் அறிவிச்சதுக்கு ஏமாற்று வேலையா இரு வழிச்சாலையா போட்டு, முறைப்படி நான்கு வழிச்சாலையா போட்டு அதுக்கு தகுந்த கட்டணம் வசூல் பண்ணால் கூட ஏதோ ஏற்றுக்குருவாங்க, வெளியில் வரவங்கள ஏற்றுக்குற போ போகிற போகிறவங்கள ஏற்றுக்குருவாங்க. ஆனால் நான்கு வழிச்சாலையை ஏமாற்றி இரு வழிச்சாலையாக போட்டு இன்னைக்கு சுங்கச்சாவடின்னு சொல்லி திறந்து அதற்கான கட்டணத்தை வசூல் பண்ண போகிறோம்னு சொல்லி அறிவிச்சோன்னே பொதுமக்களும் விவசாயிகளும் திரண்டு எழுந்து இங்கே இருக்கக்கூடிய கிராமத்தில் இருக்கக்கூடிய சுத்துப்பட்டி கிராமத்தில் இருக்கக்கூடிய அனைவரும் தங்களுடைய கோபத்தை காமிச்சு காமிச்சிருக்காங்க.
கிராம மக்கள் போராட்டம் குறித்து தகவல் அறிந்து வந்த போலீசார் அவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தினர். லட்சுமிபுரம் சுங்கச்சாவடியில் தற்போதைக்கு கட்டணம் வசூலிக்கப்படாது என்று உறுதியளிக்கப்பட்டதை அடுத்து போராட்டம் நடத்தியவர்கள் கலைந்து சென்றனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.